ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல வச்சுருக்காங்க. இது போன்ற வண்டி பார்த்தீங்கன்னா தேவை இருப்பீங்க, நீங்கள் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்ஜின் கீர் கிரவுண்டு நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. எவ்வளோ வரிசையான பணியாக இருந்தாலும் சரிங்க, பின்னு புஷ்ஷுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஷ்ஷு லைஃப் கிடைக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷனாக இருக்குங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back bucket teeth good கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பூமுடைய பின்னு புஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ் தரமான கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூமுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. வெல்டு கிராக் இல்லாமல் பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய கேஏ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி நேரில் போய் நீங்கள் எல்லா பாயிண்ட்டுமே தெளிவாக தெரியும் மாதிரி ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசிக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.